எழும்போதும் வேலுமயிலும் என்பேன் எழுந்தே மகிழ்ந்து தொழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் முருகா உனைத் தொழுதே உருகி உருகி அழும்போதும் வேலுமயிலும் என்பேன் அடியேன் உடலம் விழும்போதும் வேலும் மயிலும் என்பேன் செந்தில் வேலவனே திருச்செந்தூர் முருகனே ஜெய செந்தில் நாதனே ஜெயந்திநாத சுவாமியே. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நினது புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மறுவு பெண்ணாசையை மறக்க வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும். நோயற்ற வாழ்வில் யான் வாழ வேண்டும். தருமமிகு சென்னையிற் கந்த கோட்டத்தும் வளர்த்தலம் ஓங்கு கந்த வேளே தன்முகத்துய்யமணி உன்முகச் சைவமணி எந்தன் சண்முக தெய்வமணியே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி வடிவுடை நாயகி சமேத ஸ்ரீ திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமினே நமஹ. ஸ்ரீ வள்ளலார் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமோ நம. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. மெய்யன்பர்களே, தாய்மார்களே, ஞானமே வடிவாக விளங்கக்கூடிய ஆதி வயலூர் முருகப்பெருமானின் வற்றாத தனிப்பெரும் கருணையினாலும் அடியனுடைய மானசீக குருவாக விளங்கக்கூடிய பூஜ்ய ஸ்ரீ திருமண கிருபானந்த வாரியார் சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, எல்லாம் வல்ல பாம்பன் சுவாமியுடைய திருவடிகளை வணங்கி, வள்ளல் பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளெல்லாம் வணங்கி, அற்புதமான இந்த கிருத்திகை நன்னாலே குமாரஸ்தவத்திலே ஓம் வல்லீ பதயே நமோ நமஹ. வள்ளிநாச்சியாரின் நாயகனாக விளங்கக்கூடிய வடிவேற் பெருமானாகிய முருகப்பெருமானை நான் வணங்குகிறேன், போற்றுகிறேன், நமஸ்கரிக்கிறேன். மூணு சொல்றார். நான் வணங்குறேன், அவரை போற்றுறேன், அவரை நமஸ்காரம் பண்றேன். இவள் சுந்தரவல்லி, அவள் அமுதவல்லி, இவள் சுந்தரவல்லி. சுந்தரம்னா அழகு, அழகான வடிவுடையவள். சுந்தரம் என்று சொன்னாலே அழகு. அதனால்தான் ராமாயணத்தில் சுந்தர காண்டம் அழகான காண்டம். மதுரையில மீனாட்சியை கண்டும்போது மீனாட்சி சுந்தரேஸ்வர பெருமான், மீனாட்சி கண்டத்தினால இன்னும் அவருக்கு அழகு கூடி போச்சு, மீனாட்சி சுந்தரேஸ்வரர்.
அதான் சில பேர் சுந்தர சுப்பிரமணியன் வச்சிருப்பான். பாத்தீங்க, கேள்விப்பட்டிருக்க மாட்டேங்குது. வெங்கட சுப்பிரமணியம், ராம சுப்பிரமணியம்லாம் வச்சிருக்காங்க. சுந்தர சுப்பிரமணியன் பேர் வைக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ அழகு இருக்கு பாருங்க. அந்த சுந்தரமும் அழகு, சுப்பிரமணியமும் அழகு. அப்ப இந்த சுந்தரவல்லி என்ன சொல்கிறாளாம், முருகப்பெருமானை அடைய தவம் செய்தார். இப்ப சுவாமி சொல்றார், அவளுக்கு தோன்றி நீ சிவமுனிவருக்கு மகளாக பிறப்பாய். முருகனே சொல்றார், நீ அவதரித்த பின்தான் வந்து திருமணம் செய்வதாக முருகன் திருவருள் புரிந்து மறைஞ்சுட்டார். சுந்தரவல்லி என்ன பண்ணா உடனே, அதுதான் ஒரு பக்தின்றது, கொஞ்சம் கூட காலம் தாழ்த்தவில்லை, அக்னியை மூட்டி அதில் மறைந்து சூட்சும தேகத்தை பெற்றாள் இந்த சுந்தரவல்லி. இந்த புராணத்தையும் வருது. எங்கே தவம் செய்தார்? இங்கேதான் தொண்டை நாடு காட்பாடிக்கு அருகே இருக்கிற மேற்பாடு என்ற ஊரிலே வள்ளிமலையில், இது காட்பாடிக்கு அருகில் உள்ளது. போயிருக்கீங்களா வள்ளிமலை? வள்ளிமலை சுவாமிகள் வாரியார் சுவாமி அடிக்கடி போன இடம். காங்கேயநல்லூர் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கம். சூட்சும தேகத்தோடு தவம் செய்கிறாள் இந்த சுந்தரவல்லி. சரி, இவளை முருகனை அடைய வேண்டும் அப்படின்னு அங்க நாரதர் நாராயணர் பா நாரதர் பார்த்தார், நாராயணன் பார்த்தார். அவர் உடனே சிவமுனிவராக வந்து தவம் செய்தார். நாராயணன் சிவமுனிவராக வந்து தவம் செய்கிறார். நாராயணன் வந்துட்டா உடனே அங்கே வைகுண்டத்தில் மகாலட்சுமரா இருக்க மாட்டா. அவ பார்த்தா ஒரு மான் வடிவாக அழகாக வந்து அப்படியே உலாவிக் கொண்டிருக்கிறார். இந்த நாராயணர் இந்த மானை மோகித்தார். அந்த அடுத்த க்ஷணம் சூட்ச்ம உடலிலிருந்து அந்த சுந்தரவல்லி உடல் புகுந்தால் மான் கருவுற்றது. கொஞ்ச நாளில் அந்த மான் அழகான ஒரு பெண்மகவை ஈன்றது. இந்த மான் குழந்தை பெற்றவுடனே அந்த மான் சென்று விட்டது. அந்த மானுக்கு போல அது நாராயணன் அங்கே போயிடுச்சு. நீங்கள் வேணா அந்த மான் நினச்சிக்க போறீங்க. அவர் சொல்றார் வாரியார் சுவாமி, இந்த மான் பெண் பெற்றவுடன் அந்த மானை அழகான பெண்மானை பார்த்தது, அந்த மான் சென்றது வைகுண்டத்துக்கு. அழகா கச்சியப்பர் அழகா வர்ணிக்கிறார். எவ்வளோ அழகு, எவ்வளோ ஆற்றல். மானிடத்தில் வறுமைந்தல் முந்தினி மானிடத்தில் வருக என்ற வாய்மையால் மானிடத்தில் வயினடைந்தால் மடு மானிடத்தின் மானாகும் அம்மான் மகள். அப்ப ரெண்டு பேருமே அம்மான் மகளாக ஆகிறார்.
அவர் கச்சியப்பர் வர்ணிக்கிறார். இந்த குழந்தை எங்க பிறந்தது? இந்த குழந்தை பிறந்த இடம் நல்லா வள்ளிக்கிழங்கு தோட்டம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வள்ளிக்கிழங்கு தோட்டம். அதில் இந்த குழந்தை அப்படியே அழகாக அது பிறந்த உடனே அழுக அவ்வளோ அழகாக இருந்துதான். இந்த அழுகே அழகாக இருந்ததான். அப்போ தான் நம்பிராஜன் வேட்டையாடுறதுக்கு வரான். என்னடா குழந்தை அழுக சத்தம் கேட்குறது என்று இந்த குழந்தையை எடுத்துக்கொண்ட நிறைய அவனுக்கு ஆம்பளை பசங்க, பொன் குழந்தையே இல்லை. அவன் முருகத்தை தவம் செய்திருக்கிறான், அதனால் பொன் குழந்தை இதை எடுத்துட்டான். உடனே பொண்டாட்டிட்டு சொன்னான், இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு. வள்ளிக்கொடியில் கிடந்து கிடைத்ததால் இவளுக்கு வள்ளி என்ற திருநாமத்தை வைத்தார். கச்சியப்பர் இதை சொல்றார். காட்டில் எரிதுற்ற கடவுள் மணியை கொணர்ந்து கூட்டில் இருளோட்ட குறுகுய்த்தவாறென்றோ தீட்டு அடர் வேர்க்குமரன் தேவியாம் தெள்ளமுதை பூட்டு சிலை கையார் புணம் காப்ப வைத்ததுவே. இவள் எப்பேற்பட்டவள்? சாதாரண பெண் இல்லை அவள். ஒருத்தனுக்கு எளிமையா ஒரு ரத்தனம், நல்ல உயர்வான ரத்தனம் கிடைச்சிருது. அது என்ன பண்ணுமோ, அது ஒரு குரங்கு கையில் கடிச்சா அது கொண்டு போய் தூக்குனாங்குருவி கூட்டில் வச்சிருக்கோம். அது ரத்தனம்னு அதுக்கு தெரியாது. அது மாதிரி இங்க சொல்றார், தீட்டு அடர் வேர்க்குமரன் தேவியாம் தெள்ளமுதை பூட்டு சிலை கையார் புணம் காப்ப. வள்ளியை புனங்காவல் காக்கத்திற்கு அந்த கம்மங்கொல்லைக்கு காவலாக போட்டார். எப்பேற்பட்ட ரத்தினமானவள் இப்படி வேடுவர்கள் இப்படி செய்துட்டார் என்று கச்சியப்பர் வர்ணிக்கிறார். அப்ப இந்த குருவிகள்லாம் வரும், பறவைகள்லாம் வரும், இது கல்லை கட்டி ஓட்டணும் சொல்ற வள்ளலார் கூட அந்த கும்மி பாட்டில் சொல்லியிருக்கார், எப்படிலாம் வந்தார் பின்னால் பார்ப்போம். அப்போ திணைப்புணம், அந்த திணைப்புணம் காவத்தில் அதில் எல்லா திணைப்புணம் தான் எல்லாமே இருக்குது. கம்பு இருக்குது, நிறையா தோட்டங்கள் எல்லாம் திணைப்புணம்னு சொல்லிட்டார் அடைமொழியா. அப்போ இவள் பாடிக்கொண்டு அதெல்லாம் விரட்டானாம். பூவை காற்றங்கள் புறவங்கள் ஆலோலம், பூவை காற்றங்கள் புறவங்கள் ஆலோலம், தூவி மஞ்சைகள் சொற்கிளிகால் ஆலோலம், கூவல் சேர் உற்ற மயிலங்கான் ஆவோலம், சேவல் தான் ஆலோலம் என்று தெரிந்திழையார்.
இப்படிலாம் பாடிக்கொண்டே இருக்கிறார். சுவாமி நினைச்சாராம், சரி இவனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கந்தலோகத்தை விட்டு இந்த பூலோகத்துக்கு வந்தாராம். வந்து திருத்தணிகை மலையிலே தனியே வந்து அருளினார். அப்போ நாரதர் தான் சொல்றார் வள்ளியை பற்றி, இவள் முற்புதவியில் திருமாலின் புதவியாக சுந்தரவல்லி தங்களை அடைய காத்திருக்கிறாள். வள்ளிமலையில் இவள் தவம் செய்து கொண்டிருக்கிறாள். உடனே முருகப்பெருமான் அந்த வள்ளிமலைக்கு புறப்பட்டு போறார். சாதாரண மானிட உருவம் தாங்கி வந்தார். காலில் வீரக்கழல் வில்லம்பு ஏந்தி எப்படி வர்றான்? வேட்டுவர் கோலத்துடன் வந்தார். ஏனென்னா அவள் வேடுவத்தை பெண்ணுன்னு அப்படி வளர்க்குறான் இல்லையா, அதனால அந்த கோலத்தில் வந்தார். அப்ப பரன் மீது வள்ளி நின்று கொண்டிருக்கிறாள். வள்ளியை கண்டு முருகன் பாடினார். பாரதி எழுதுறாங்க, உனையே மையல் கொண்டேன் வள்ளி உனையே மையல் கொண்டேன் உவமையில் அறியாய் உயிரினும் இனியாய் எனையாழ்வாய் வள்ளி வள்ளி இளமையிலே என் இதய மலர் வாழ்வே நினைமருவி வள்ளி வள்ளி நீயாகிடவே வந்தேன் வள்ளி. உன்னையே மையல் கொண்டேன். இவன் ஒன்றும் பதிலே சொல்லலை, எந்த பதிலும் சொல்லலை. அந்த நேரம் பார்த்து நம்பிராஜா வந்துட்டான். சுவாமி பார்த்தார், உடனே டக்குன்னு வேங்கை மரமாகி நின்னுட்டார். உடனே வேங்கை மரமாயிட்டார். நம்பிராஜா கேட்குறான், நான் போகும்போது இந்த மரம்லாம் இல்லையே, ஏதோ சொல்லி சமாளித்து அமுச்சுட்டான். மறுபடியும் அவன் போன உடனே இந்த மானிட ரூபத்துக்கு வந்தார் சுவாமி. வள்ளியோட என்னென்னோ சொல்லி பார்க்குறார். இப்போ சுவாமியே நமக்கு உடனே வந்துட்டா நமக்கு ஒரு இது இருக்காது, நம்ம கொஞ்சம் சீப்பாக நினச்சிருவோம். இந்த ஆதிபராசக்தியில் சுள்ளுராஜ பண்ணுவான் பாருங்க, பார்த்துருக்கியாலோன்னு நம்பியார்ட்ட கேட்பான், ஓ சுவாமி ஆதிபராசக்தி காமி எனக்கு. அப்போ அவர் சொல்றார், உனக்கு வைராக்கியம் உண்டு. வைராக்கியம் என்ன என்ன பண்ணுறதுன்னு சொன்ன உடனே தண்ணியில் முங்குவார். அவனுக்கு அப்போ மூச்சோட டக்குன்னு எழுப்புவார். இப்போ தண்ணியில் மூழ்கிய போது உனக்கு எது தேவைப்பட்டது? மூச்சு. அதுபோலத்தான் வைராக்கியம். எவ்வளோ வேணுங்கிறான்ப்பா, நீ எவ்வளோ செய்கிறியோ அவ்வளோ வைராக்கியம். அது மாதிரி இவளுக்கு அடைய வேண்டும் என்ற வைராக்கியம் இருக்கிறது. ஆனாலும் அது ஏதோ ஒரு நிற்குது.
சுவாமி பார்த்தார், இவளுக்கு வைராக்கியத்தை நாம் உண்டு பண்ண வேண்டும் என்று சொல்லி, சாதாரண இவளை வந்து நாம் இப்படி அடைய முடியாது, அதனால இவளை பயத்தினாலே நாம் பயமுறுத்த வேண்டும் சொல்லி அண்ணாவை நினைச்சார். அவர் பெரிய யானையா வந்தார். இந்த யானை வந்த உடனே அப்படியே வந்து கட்டின்ட்டா வள்ளி முருகப்பெருமான. பயம் வந்தது. அதுதான் பின்னால பயபக்தி ஆச்சு. பயம் கலந்த பக்தி பயபக்தி, அதுதான் அந்த பயத்தினாலே. அப்ப மானிட இருந்த வள்ளியை முருகப்பெருமானை அணைத்து கொண்டாள். அது எழுதுற சுவாமிகள், பின்னாளில் இதுவே பயபக்தி ஆயிற்று. அப்ப இயல்பான தோற்றத்தை உடனே காமிச்சாராம். முன்னான்கு தோள்களும் முகங்கள் ஓர் மூவிரண்டும் பொன்னார்வை வேலும் குரிசையும் ஏனை படையும் பொன்னார் மணினுமயிலுமாக புனக்குறவர் மின்னால் கண்காண வெளி நின்றலன் விரலோ. உடனே வந்து பார்க்குறார் எல்லாரையும் சுவாமி. அவள்லாம் சண்டை போட்டு எல்லாம் இது பண்ணிட்டார், ராகடிச்சுடுறார். வள்ளிநாச்சியார் சொன்னார், சுவாமி அவளை எழுப்புங்கன்னு. இன்னொரு பானம் போட்டு எழுப்பி விட்டார். ராமலிங்க சுவாமி அழகாக பாடியிருக்கார். இவர் எப்படி நுழைஞ்சார் அப்படின்னு. குறவர் குடிசையில் நுழைந்தாண்டே, குறவர் குடிசையில் நுழைந்தாண்டே, அந்த கோவாட்டி எச்சில் விழைந்தாண்டே, துறவர் வணங்கும் புகழாண்டே, அவன் தோற்றத்தை பாடி அடியுங்கடி, மாமையில் ஏறி வருவாண்டி, அன்பர் வாழ்த்த வரங்கள் தருவாண்டி, தீமை இல்லாத புகழாண்டி, அவன் தோற்றத்தை பாடி அடியுங்கடி. சீனுக்கு அவர் அழகா கும்மி மெட்டில் அழகாக காவடி சிந்து மெட்டில் வள்ளலார் எழுதி. இதெல்லாம் நீங்கள் படிக்கணும். வள்ளலார் பாட்டு எடுத்து அப்படியே பார்த்துட்டே வரும். எவ்வளோ பக்தி பண்ணி எந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி அன்றைக்கி டிவியில் ஒருத்தர் சொல்கிறார், இது மா வாலியே சொல்கிறான், ஆ கவிஞர் வாலி, இந்த மாதிரி தமிழ் நான் பார்த்ததே, என்ன உயர்வான தமிழ். அதனால்தான் தமிழுக்கு தெய்வ தமிழ், தெய்வ சேக்கிழார், தெய்வ திருவள்ளுவர். நம்ம இந்த மொழியிலே பேசி இறைவனை அடையலாம். மொழி வந்து ஒரு தடையே கிடையாது. நம்ம மொழியில் நம்ம கேட்டால் சுவாமி ஒன்றும் சொல்ல மாட்டார், வருவார். தெரியும் இல்லை சுவாமிக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். லலிதா சகஸ்ரநாமம் சொல்கிறது பாஷா பாஷா ரூபிணியை நம்ம அம்பாளுக்கு எல்லா பாஷையும் தெரியும், சுவாமிக்கு எல்லா பாஷையும் தெரியும்.
அப்புறம் ரெண்டு பேருக்கும் திருமணம் நிகழ்கிறது. இந்த திருமணத்துக்கு யார் ஐயர்னா நாரதர் தான் இதுக்கு புரோகிதர். அங்கே வந்து திருப்பரங்குன்றத்தில் பிரம்மா, இங்கே நாரதர். அங்கே அப்பா புரோகிதர், இங்கே பையன். பிரம்மாவுடைய பையன்தான நாரதர். அப்போ யார் யார் இருந்தா? சிவபெருமான் இருக்கார், பிரம்மா இருக்கார், திருமால் இருக்கார், உமாதேவியார், தேவ மாதர்கள், திருமாலாதி தேவர்கள் எல்லாம் மேலிருந்து அப்படியே பூமாரி பொழிந்தார்களாம். வேடர்குல வழக்கப்படி நம்பிராஜன் முருகப்பெருமானுக்கு செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன அவன் தானம் கொடுத்தான், என்னென்ன கொடுத்தான், அவன்கிட்ட என்ன இருக்கு? காட்டில் தேனு, தினைமாவு, பழங்கள் எல்லாத்தையும் கொடுத்து சுவாமிக்கு இப்படி அனுகிரகத்தை பெற்றான். அப்போ இங்கே நாம் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். இறைவனை அடைவதற்கு ஜாதி ஒரு தடை கிடையாது. நல்லா தெரிஞ்சு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களே பன்னெண்டு பேர் தான் அந்தணர். நல்லா தெரிஞ்சு. மீதி ஐம்பத்தோரு பேர் வேற, பன்னெண்டு பேர் தான் அந்தணர். அது மாதிரி இங்கே ஏற்றம், வேடுவர் குலத்துக்கு ஏற்றம் கொடுத்தவர் வள்ளிநாச்சியார். ராமாயணத்திலே சபரி, குகன், இவர்கள்லாம் வேடுவர் குலத்தை சார்ந்தவர்கள்லாம் எல்லாராலும் பக்தி இறைந்தால் இறைவனை அடைய முடியும். இன்னொருத்தர் சொல்ல மறந்துட்டேனே, கண்ணப்ப நாயனார். ஆதிசங்கரர் பாராட்டிய கண்ணப்ப நாயனார். நான் எங்கே போனாலும் இதை சொல்லு. அவரே இந்த மாதிரி வேடன் பக்தி செய்த மாதிரி என்னால செய்ய முடியலன்னு ஆதிசங்கரர் சிவானந்தல இல்ல அறுபத்தி மூணாம் ஸ்லோகத்தில் சொல்றார். மார்காவர்த்தித பாதுகா பசுபதே அங்கஸ்ய கூர்ச்சாயதே கண்டூஷாம்பு நிஷேஷணம் புரரிபோ திவ்யாபிஷேகாயதே கிஞ்சின் பக்ஷித மாம்சகபலம் நவ்ய உபகாராயதே பக்தி கிம் ந கரோத்யகோ வனச்சரா பக்தாவதம்சாயதே. ஸ்ரீசைலத்தில் உட்கார்ந்து எழுதுறார் ஆதிசங்கரர். இது அறுபத்தி மூணாம் ஸ்லோகத்தில் கண்ணப்ப நாயனார் கதை. அப்போ அவரு பாருங்க, அப்ப கண்ணப்ப நாயனார் காலத்தால் முற்பட்டவர். அவர் சொல்றார், அவன் கண்ணப்ப நாயனார் நடந்து வந்த செருப்பு அதை கொண்டு போய் அந்த லிங்கத்து மேலே வச்சானான். இப்படி வைக்கும் போதே என்ன ஆச்சுன்னா, கும்பாபிஷேகத்துக்கு தர்பை கூச்சம் வைப்பாங்க போல, அது மாதிரி ஆயிடுச்சு. கூச்சம் வச்சாச்சு. அடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணணும். பொன்முறி ஆற்றுலேருந்து அவங்ககிட்ட என்ன குடமா இருக்கேன், வாய் தான் பாத்திரம். வாயில் அப்படியே அமுக்கிட்டு வந்தான், அப்படியே உமிஞ்சான். சுவாமி சொல்கிறாராம், இவன் கண்டூஷாம்பு நிசேஷனம், அவன் கொப்பளித்த அந்த எச்சில் நீர் இருக்கிறதே கங்கையை விட எனக்கு அருமையாக இருந்தது. கண்டூஷாம்பு நிசேஷனம் புரரிப்போ யாருக்கு நான் திரிபுர சம்காரம் செய்த சிவனுக்கு கங்கையை விட அபிஷேகம் போல ஆச்சு. அப்போ அபிஷேகம் பண்ணியாச்சு, பூலாம் சாத்தியாச்சு, எல்லாம் காதில் வேணும். அடுத்து நைவேத்தியம் பண்ணணும். என்ன பண்ணுறது? போனால் பஞ்சியை பன்றியை அடித்து வச்சுட்டான். நல்லா அழகாக அழகழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நெருப்பை மூட்டினான். நம்ம ப்ரெட்டு வீட்டில் பண்ணுறோம் பாருங்கள், அது மாதிரி குச்சியை நல்லா குத்தினான். நல்லா அதில் நல்லா அந்த நெருப்பில் போட்டு போட்டு எடுத்தான். எடுத்து என்ன பண்ணால் கொஞ்சம் கடித்து பார்த்தான். எது கடிச்சு பார்த்தான்னா, சுவாமிக்கு செய்யறது நல்லதாக வெந்த பொருளாக செய்யணும், நல்ல பொருளாக தான் சுவாமிக்கு படைக்கணும். கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம், கொஞ்சம் கடித்து பார்த்த அந்த இறைச்சியை உண்ட உடனே பரமேஸ்வரன் மகிழ்ந்தானாம். அப்ப சொல்றார் ஆதிசங்கரர், இவனை மாதிரி பக்த சிரேஷ்டன் என்னால பார்க்க முடியல. அகோ கிஞ்சித் பக்ஷித மாம்ச சேஷ கபலம் நவ்ய உபகாராயத்தே பக்தி கிம் ந கரோத்யகோ வனச்சரா. காட்டில் இருக்கிற வேடவன் இவ்வளோ ஒரு பக்தி பண்ணியிருக்காளாம், நானா எம்மாத்தி. இதெல்லாம் சொல்லணும், சொன்னாதான் தெரியும். ஏதோ நம்ம வேடுவ ஜாதின்னு மட்டமாக நினைக்கக்கூடாது. அப்ப தெய்வ யானை ஞான சக்தி என்றால் வள்ளிநாச்சர் கிரியாசக்தியாகிறாள். அதனால தான் அருணகிரி பெருமானுக்கு வள்ளிநாச்சியாரை அருணகிரி பெருமான் தான் ஆன்மாவில் வைத்து பூஜை செய்தார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வள்ளி நாச்சியாருடைய கருணை அவ்வியாச்ச கருணை. என்ன சொல்றோம்? வள்ளி தேவசேனாபதே செல்வ முத்துக்குமார சுவாமி இல்லையா? வைத்தீஸ்வரன் கோயில்ல எப்போ இல்லைன்னா வள்ளி தேவசேனாபதே சுப்பிரமணிய தேவசேனாபதினு யாராவது சொல்றாங்க பார்த்தீங்களா? அதனால தான் வள்ளி அவ்வியாச்ச கருணாமூர்த்தி. அப்ப எப்படிலாம் தாயை சிறந்த தயாவான தத்துவத்தை விட மேலானவர். மாணிக்கவாசகர் சொல்றார்ல, தாயை சிறந்த தயாவான அந்த தத்துவத்தை காட்டும் மேலான அவ்வியாச்ச கருணையை கொண்டவள் வள்ளி நாச்சியார். அவர் சொல்றார் பாம்பன் சுவாமிகள், காரணமின்றி அடியார்களுக்கும் அருள் செய்வோர். எந்த காரணமும் இருக்காது, அந்த அடியார்களுக்கு அருள் செய்கிறாள். தயாநிதியாக இருப்பவள். ஏன் தயாநிதி நீங்க பதம் போட்டான்னா தாய்க்குத்தான் தெரியும் அந்த எப்படி தயை என்பது. எந்த நேரத்தில் குழந்தைக்கு சாப்பாடு போடணும், எந்த நேரத்தில் மருந்து கொடுக்கணும், எந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தாய் ஒருவளுக்கே தெரியும். அதனால தான் அவ்வியாச்ச கருணை.
அது மட்டுமல்ல, அருணகிரிநாதருக்கு தனது திருக்கரத்தால் தொட்டு தீட்சை வழங்கியவர் வள்ளிநாச்சியார். இடர்களிகள் பிணியோடையனையும் அருள் கூறமாது பணியாயன வள்ளி பணியும் தனியா அதிமோகதயா பரனே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவானிரவான் தினியான மனோ சிலை மீதுணதான் அணியார அரவிந்த மரும்புமதோ பணியாயன வள்ளி பதோ பணியும் தனியா அதிமோகதயா பரவேங்கே. அதனால வள்ளிநாச்சியாரை பிடிச்சிங்க, உடனே உங்களுக்கு எல்லாம் சாங்ஷன் ஆகிடும். அவ்வியாச்ச கருணை. வள்ளி படர்கின்ற வள்ளிமலை சென்று வள்ளியை அமர்ந்த மணந்த பெருமாள் சொல்றார். வள்ளி நாச்சியாருக்கு அடைமொழி கொடுக்கிறார். அபிராம நாயகி, அமுத அனத்தி, கற்புடை மாது, சோதி பிரகாச செயலாள், ஞானக்குறமகள், தெய்வவள்ளி, பெண்கள் நாயகம், வேட பதிவிரதை, என்னுடைய தாய், பாகு கொடிமொழி மாது குரமகள். இப்படி அருணகிரியார் வள்ளிநாச்சியாரை வர்ணிக்க காட்டின காரணம், தெய்வ யானையை காட்டிலும் உயர்ந்தவள் ஆனால் இந்த வள்ளிநாச்சியார் பக்தியினாலே. வள்ளிநாச்சியார் காட்டிய நெறி என்ன நெறி? சன்மார்க்கு நெறி. தெரிஞ்சுக்கணும் சன்மார்க். வள்ளலார் ஒரு படி மேலே போனார், சமரச சுத்த சன்மார்க். சன்மார்க்கத்தான் இதெல்லாம் சன்மார்க்கம், இதுதான் சத்சங்கம். சத்சங்கத்தே நிசங்க, நிசங்கத்தே நிர்மோக, நிர்மோகத்தம் நிச்சல தத்துவம், நிச்சல தத்துவம் ஜீவன் முக்தி ஆதிசங்கர் சொல்றார். இந்த மாதிரி சத்சங்கத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கணும். யாரா சத்சங்கத்துக்கு வருவான்னா சாதுக்கள் மட்டுமே வருவார். நீங்களாம் சாதுக்கள். இந்த சத்சங்கத்துக்கு வந்தாலே சாது ஆயிடுவோம். அதனால்தான் சாது சங்கம் வைணவத்தில் சொல்லுவான், சாது சங்கம். வள்ளலார் சுத்த சமரச சுத்த, அவர் எல்லாரையும் கூப்பிட்டார், எல்லாரும் வாங்கயா, எல்லாரும் இதை அனுபவிக்கிறார். தான் சமரச சுத்த சன்மார்க்கம். அப்ப அழகாக ரெண்டு பேரும் போய் திருத்தணியிலே மலையிலே அமர்ந்து கொண்டு வள்ளிநாச்சியாரோடு தேவசேனையை வைத்துக்கொண்டு முருகப்பெருமான் திருத்தணியிலே அமர்ந்து நமக்கு அருள் செய்கிறார் என்ற நிலையிலே வள்ளி பதையே நமோ நமஹா இந்த நாமாவளியை நாம் நிறைவு செய்து, திருத்தணி வந்து திருத்தணின்னு ஒரு தடவை சொன்னா போருமா, சகல பாபங்களும் திருத்தணி வலம் வந்தா அஸ்வமேத யாகம் செய்த பலன் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய கோபம் தணிந்து ஜாலியாக இருக்கிற இடம் திருத்தணி அப்படி சொல்லுவோம். அது பழைய பேர் செருத்தணி. செரு என்று சொன்னால் கோபம், எல்லா கோபம் நனைந்து வள்ளிநாச்சியாரோட அழகாக சுவாமி ஜாலியாக இருக்கிற முருகா செல்லாத வினோதம் நீ அடையும் எல்லாம் வர என்னை இழந்த முருகாய் முருகா போற்றி அப்பேற்பட்ட ஒரு இதிகாரத்தினால திருத்தணி திருப்புகழ் பாடி இந்த அளவிலே நிறைவு செய்கிறார். சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் குடிக்கும் சகித்தவர் உயிக்கும் சிறப்பாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகழ் நெருப்பன்றறிவோம் யாம். நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் இரவாவல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழுரைக்கும் செயல்தாராய். தனத்தன தனத்தன திமி திமி திமித்தி தகு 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 தகுந்தன பேரி தடுக்குடுடுடுட்டுள் என துடி முழக்கும் சடத்துடன் நடக்கும் கொடுசூர சினத்தையும் உடற்சங்கரித்த மலை முற்றும் சிரித்தனி கொழுந்தோ கதிர்வேலா தினைக்கிரி கூற பண்டாத்தில் சுகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே. திருத்தணி இருக்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கே. கொஞ்சம் சத்தமா சொல்லலாம். வீரவேல் முருகனுக்கே, ஞானவேல் முருகனுக்கே, சத்ரு சம்ஹாரவேல் முருகனுக்கே, கந்தகோட்ட முருகப்பெருமானுக்கே. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூர்சை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரியமஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம். ஏறுமையிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குந்துருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, நமஸ்காரம். கணபதி தாஸ்.